உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சஷ்டி திதி பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சப்தமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மாலை நான்கு மணி ஆறு நிமிடம் வரை, அதாவது உத்திரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரீகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆனி திருமஞ்சனம் நடராஜர் தரிசனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று நடராஜ பெருமானை தரிசிப்பதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய தினம் சஷ்டி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா.
இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளிலே இது வந்து ஒரு ஆனி மாசம் அப்படிங்கிறதுனால வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதற்கும் துவக்குவதற்கும் ஒரு ஏற்ற நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் பார்த்தோம்னா பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்னைக்கு சூலம் பார்த்தோம்னா மேற்கே சூலம், பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் செய்துவிட்டு நீங்கள் மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல் சொல்றதை விட ஜோதிட தகவலும் சொல்லலாம். நேற்றைய தினத்தினுடைய தொடர்ச்சியாக நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னு சொன்னோம்னா, இன்றைக்கு இந்த கிழமைதான் அப்படிங்கிறத எதனை கொண்டு தீர்மானிக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ராகு காலம், யமகண்டம் போன்ற குளிகை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் எதை கொண்டு நம்முடைய முன்னோர்கள் கணக்கிட்டு வைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா அந்த ஹோரை அப்படிங்கிறது முதல் ஒரு மணி நேர ஹோரை என்பது சுக்கிர ஹோரை என்பது இருக்கும். இது போக அந்த ஒவ்வொரு நாளினுடைய அந்த பகல் பொழுதுங்கிறது இருக்கு இல்லையா, ஒரு தோராயமா நம்ம டுவெல் ஹவர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா அதனை எட்டு பாகமாக பிரிக்கிறார்கள். அப்ராக்சிமேட்டா பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் எட்டு பாகமாக பிரித்து ஒவ்வொரு கிரகமும் ஒன்றரை மணி நேரத்தை ஆட்சி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த கிரகம் அல்ல, அந்த கிரகத்திற்கு பதிலாக அந்த கிரகத்தினுடைய துணைக்கோள் அப்படின்னு சொல்லுவா, நேச்சுரல் சேட்டிலைட் அப்படின்னு சொல்லுவா. அந்த இயற்கை துணைக்கோள் என்பது ஆட்சி புரிகிறது அப்படின்னு சொல்றா. இதற்கு ஒரு வரிசையை கொடுத்திருக்கிறார்கள். இதுல பார்த்தோம்னா சூரியன் அப்படிங்கிற அந்த கிரகத்திற்கு பார்த்தோம்னா துணைக்கோளாக சூரியனுக்கு காலன் என்கின்ற ஒரு துணைக்கோளையும், சந்திரனுக்கு பரிவேடன் அப்படிங்கிற ஒரு துணைக்கோளையும், செவ்வாய்க்கு பார்த்தோம்னா தூமன் அப்படின்னு சொல்லுவா. ஒரு சில பேர் மிருத்யு அப்படிங்கிற பேர்லயும் அதை மென்ஷன் பண்றா. அதே மாதிரி புதனுக்கு பார்த்தோம்னா அர்த்த பிரகடனன் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி குரு என்கின்ற கிரகத்திற்கு யமகண்டன் அப்படிங்கிற ஒரு துணைக்கோளையும், சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்திற்கு அதனுடைய நேச்சுரல் சேட்டலைட் பார்த்தோம்னா இந்திர தனுசு அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதே மாதிரி சனி என்கின்ற கிரகத்தினுடைய துணைக்கோளாக குளிகன் அப்படிங்கிறத குளிகைன்னு சொல்லுவா, நம்ம அதை தான் டைட்டன் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி குறிப்பிட்டு கொடுக்கிறார்கள். இப்படி பார்க்கும் பொழுது அந்த முதல் ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றது இல்லையா? காலையில ஒரு சூரிய உதயம் ஆறு மணிக்குன்னு வச்சுட்டோம்னா ஆறு டு ஏழரை பார்த்தோம்னா இன்றைய தினத்திலே அந்த இந்திர தனுசு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு அப்படிங்கிறதுனால அந்த வெள்ளியினுடைய சுக்கிரன் என்கின்ற கோளினுடைய துணைக்கோளாகிய அந்த இந்திர தனுசுவினுடைய காலமாக பார்க்கப்படுகிறது. இப்படி அதே வரிசையில பார்த்தோம்னா சனிக்கிழமை நாள் எடுத்துட்டோம்னா சனியினுடைய துணைக்கோள் என்பது குளிகன் என்பதால் அந்த சனிக்கிழமை நாளிலே முதல் ஒன்றரை மணி நேரம் வருது இல்லையா, காலையில ஆறு டு ஏழரை அப்படின்னு வரும் பொழுது அதை குளிகை காலமாக கொடுக்கிறார்கள். அப்படியே நம்ம எப்படி சார் இதை மனப்பாடமா வச்சுக்கிறதுன்னு சொன்னா அந்த சனிக்கிழமையிலிருந்து நம்ம அப்படியே ரிவர்ஸ்ல வர வேண்டியது. சனி, வெள்ளி, வியாழன், புதன் அப்படிங்கிற மாதிரி ரிவர்ஸ்ல ஆர்டர்ல போட்டுட்டு அந்த சனிக்கிழமை காலைல ஆறு ஏழரை, வெள்ளிக்கிழமை காலையில ஏழரை ஒன்பது, அதே மாதிரி வியாழக்கிழமை பார்த்தோம்னா காலைல ஒன்பது பத்தரை குளிகை காலம்னு சாட்டை போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்குமே பிரித்து கொடுத்து விடுகிறார்கள். அதே மாதிரி யமகண்டன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது குருவினுடைய துணைக்கோளாக பார்க்கப்படுகிறது. குரு வியாழக்கிழமை நாள்ல பார்த்தோம்னா காலையில முதல் ஒன்றரை மணி நேரம் ஆறு ஏழரை அப்படிங்கிற டைம் அது வந்து யமகண்டனினுடைய டைமாக போயிடுறது. இந்த யமகண்டம் என்பது அது நல்ல நேரமா, ஏன்னா குருவினுடைய ஒரு துணைக்கோள்னு சொல்லிட்டேன், அது வந்து நல்ல நேரமா அல்லது கெட்ட நேரமா அப்படிங்கிறத அது பற்றிய ஆராய்ச்சியை இன்னொரு நாள் நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பிரிக்கும் பொழுது கடைசியா ஒரு ஒன்றரை மணி நேரம் மீறுறது இல்லையா, ஏன்னா ஏழு கிரகங்களுக்கு பிரிச்சுட்டோம், எட்டாவதாக மீறக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரத்தை தான் ராகு காலம் அப்படின்னு பிரிக்கிறார். இந்த ராகு காலம் கேது காலம் என்பது தனியாக ஒன்று கிடையவே கிடையாது. இந்த ராகு கேது இரண்டினுடைய தாக்கமுமே அந்த நேரத்திலேதான் இருக்கும் அப்படிங்கிறதையும் பிரிச்சு வச்சிருக்கா. இதன் அடிப்படையில் தான் இந்த நேரத்திலே ராகு காலம், இந்த நேரத்திலே யமகண்டம்னு சொல்றா. இப்படி இந்த யமகண்டம் இந்த குளிகன்லாம் நம்ம வரிசையா போட்டுட்டே வரோம் இல்லையா, இந்த சாட்டு போட்டது போக மிச்சம் இருக்கிற நேரம்ங்கிறது தான் அந்த ராகு காலம் அப்படிங்கிற டைம் வர்றது. சார் நீங்க விப்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசினேலே அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அந்த விப்ஜிஆர் வரிசையிலேயே அந்த we violet race அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த வயலட் ரேஸுக்கு அடுத்தது வரக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னு சொல்றா. அதைத்தானே யூவி ரேஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த ராகு கால நேரத்திலே இந்த யூவி ரேஸினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த ராகு கால நேரத்திலே சுப நிகழ்ச்சிகள் செய்வதை தவிருங்கள் அல்லது புதிதாக ஒரு செயலை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சாட்டு போட்டு வச்சிருக்கா. இது அத்தனையுமே இந்த கலிகாலத்திலே இந்த கலியுகம்ங்கிறது ஆரம்பிக்கும் பொழுதுதான் இது குறித்த ஆராய்ச்சி என்பது மிகுதியாகி, அதாவது இன்னும் நம்ம எப்படி சொல்லலாம்னு சொன்னா, இந்த வானவியல் அறிவு அப்படிங்கிறதே நமக்கு கொடுத்தது யாருன்னு சொல்லோம்னா, நம்ம அந்த இரண்டாம் சந்திரகுப்தனுடைய காலம் தானே இந்தியாவினுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதுல தானே வராகமிகிரர், ஆரியப்பட்டாலாம் இருந்தா இல்லையா? இவர்களுடைய காலத்தில் தான் இந்த ராகு காலம், யமகண்டம் இது குறித்த ஆராய்ச்சியானது வெளிப்பட்டது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.